வணக்கம் உறவுகளே, நான் Sollisai Podiyan Cvlaksh. Tamil rap music செய்து கொண்டிருக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து. ஆரம்பத்தில் வந்து கவிதைகள் எழுதுகிற அதில் வந்து ஒரு ஏற்பட்ட ஆர்வம் காலப்போக்கில் வந்துட்டு ரேப் பாடணும், சொல்லிசை பாடணும் என்ற ஒரு ஒரு விருப்பமாக மாறினது. காரணம் வந்து நாங்கள் வளர்ந்த சூழல் அப்படி, எங்களுடைய மண்ணை சார்ந்த கதைகள், எங்களுடைய மண்ணினுடைய வலிகள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு போகணும்ன்றதுக்காக நான் இந்த இசைத்துறையை வந்து இப்படி ஒரு ஊடகமாக பயன்படுத்த தொடங்கினான். என்னுடைய வெகுவான அதிகமான பாடல்கள் எல்லாமே வந்து கதைகள் சொல்ற ஒரு பாணியிலான் இருக்கும், அல்லது வந்து எங்களுடைய வலிகளை பாடியிருப்பேன் சொல்லிசையில. ஏன்னா சொல்லிசையில ஆரம்பமே வந்து ஒரு இந்த இசைமுறை, ரேப் என்ற இசைமுறை வந்து ஆரம்பத்துல வந்து அடிமையாக இருந்த ஒரு ஒரு அல்லது அடக்கப்பட்டிருந்த ஒரு வர்க்கத்துக்கு எதிராக எழுப்பப்பட்ட கவிதைகள், இசையோடு சேர்ந்த கவிதைகள் தான் இந்த ரேப் என்ற ஒரு இசை முறை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் எங்களோட நாட்டை சேர்ந்த சுஜித்ஜி மற்றும் கிருஷான் மகேசன், சந்தோஷ் அண்ணா இவங்களுடைய பாடல்கள் வந்து வெகுவாக வந்து ஈர்க்கப்பட்டு வருகிறது அந்த காலப்பகுதியில். அப்போ நாங்களும் வந்துட்டு பாடசாலை காலம் முடிய கவிதையில இருந்து இப்படி மெல்ல மெல்ல இந்த ரேப்புக்குள்ள வந்தோம். என்னுடைய பேர் சிவிலக்ஸ். இந்த சிவிலக்ஸ் என்றதுக்கு ஒரு ஒரு மேடை பேராக இதைத்தான் நான் பாவிச்சு கொண்டிருக்கிறேன். இதுக்கு ஒரு கதை இருக்கு என்னன்னா, சி என்றது சி வி லக்ஷ், என் பேர் லக்ஷ்மண். சி வந்து அப்பாட முதலாவது எழுத்து, சி சந்திரபோஸ் அப்பாட பேர். அதே மாதிரி வதனி என்று அம்மாட பேர், அது we. So C V Lux என்று சொல்லி என்னுடைய இயற்பெயர் வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியில் என்ன எனக்கு மிகவும் என்ன என்னுடைய பாடல்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வெல்விஷர், ஒரு மென்டர் Tamil podiyan அண்ணா, அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் வசித்து கொண்டிருக்கார். அவர் தான் இந்த சொல்லிசை பொடியன் என்ற ஒரு அடைமொழியை தந்தவர். அந்த காலத்துல இருந்து சொல்லிசை பொடியன் என்று எனக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு தனி அடையாளமாக வரணுன்றதுக்காக சொல்லிசை பொடியன் என்ற ஒரு ரெக்கார்ட் லேபிளையும் உருவாக்கி நான் என்னுடைய பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறேன். சுயாதீன கலைஞராக செயற்படுறதுல இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை வந்துட்டு விமர்சனங்கள். என்னென்னா சுயாதீன கலைஞராக இருக்கிற நாங்கள் எங்களுக்கு ஒரு சுயம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அதே நேரம் சமூகம் சார்ந்த பொறுப்பும் இருக்குது. ஒரு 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 கட்டத்தை தாண்டி போகவும் கூடாது. ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி ஓடுறாங்கன்னு ஒரே மாதிரி ஓடவும் இயலாது. எங்கட கருத்துக்களை வந்து சரியா கொண்டு வந்து கொண்டு போகணும் என்றதுல மட்டும்தான் நான் குறியா இருப்பேன். இந்த இந்த டைம்ல வந்து நிறைய விமர்சனங்கள் வரும். ஏன் நீங்க கொமர்ஷியலா போகல, ஏன் நீங்க இப்படி பாட்டு பண்ணல, அப்படி பாட்டு பண்ணல, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளணும் என்ற வகையில விமர்சனங்களை வந்து இப்ப சுட்டி காட்டுற விதம் இருக்குது. அந்த வகையில சில கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளதான் வேணும். இந்த சுயாதீன கலைஞர்களாக இருக்கிறதுல வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இதுதான். இப்பவும் எங்கட எங்கட அந்த எங்கட மைண்ட் செட்டை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்கறது இல்லை. அதுக்காக நாங்கள் வந்து சமுதாயத்தை தப்பாக வழிநடத்துறோம்ன்றது இல்லை, நாங்கள் வந்து சரியாக கொண்டு போய் கொண்டிருக்கோம். அப்போ எங்கெங்கட எங்கெங்கட சுயத்திலேயே எங்களை விட்டா தான் எங்களால் ஒரு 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 கட்டுக்கோப்பான ஒரு ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை என்னுடைய பாடல்களுக்குள்ளால.
சொல்லிசையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சொல்லிசை கலைஞர்களுக்கும் ஒவ்வொரு தனி பாணி இருக்கு, சுயம்ன்றது ஒன்று இருக்கணும் கட்டாயம். அப்ப அந்த வகையில சொல்லிசை கலைஞர்கள் அநேகமாக வந்து இன்னொருவர் எழுதுகிற வரிகளை வந்துட்டு பாட இயலாது. அப்படி இன்னொருத்தர் எழுதுகிற வரிகளை வச்சு தனக்கான அந்த ஒரு பாணியில வந்து பாட்டு பாட இயலாது. அப்ப அந்த வகையில வந்துட்டு எனக்கு சொல்லிசை வரிகள் எழுதுறது, வரிகள் கம்போஸ் பண்றது வந்து நாங்க உணர்ந்த விஷயங்களை வச்சு, நாங்க கண்ணால கண்ட விஷயங்களை வச்சு, நெருப்பு சுட்டதுண்டு காதால கேட்டு வந்து அதை நாங்க உணர இயலாது. எங்களுக்கு நெருப்பு சுட்டதை தான் நாங்க உணரலாம். அப்ப அந்த வகையில எனக்கு எழுதுறதும் பாடுறதுமே எனக்கு ஓகேவா தான் இருக்கு, இலகுவாகத்தான் உள்ளது. அதுக்கு நெருக்கமான பாடல் என்றக்குள்ள எல்லாமே எல்லாமே மனம் வச்சு செய்கிற பாட்டு தானே. அந்த வகையில எழுதி என்ற ஒரு பாடல் கடைசியாக இந்த வருடம் வெளியிட்டிருந்தான். இவ்வளவு காலம் செய்த பாடலையும் இந்த பாட்டு வந்து எனக்கு உண்மையாவே மிக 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 பிடித்திருந்தது. வரிகள் ஒவ்வொன்றுமே உணர்ந்து உணர்வுகளுக்குள்ளால் எழு எழுதியிருந்தது. அதுல வர குரல், ரமணன் அந்த குரலும் வந்து ஒரு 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 கண்ணீர் வர வைக்கக்கூடிய ஒரு உருக்கமான ஒரு குரல் அந்த பாட்டுல வர அந்த குரல். அதே நேரம் சொல்லிசையை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வழிகள், நாங்கள் கடந்து வந்த அந்த காலம், இன்னும் நாங்கள் என்ன செய்ய போறோம், அதாவது விழுந்து கிடக்கக்கூடாது என்றதையும் சொல்லி எழும்ப வேணும் என்றதையும் சொல்லியிருக்கிறேன். திரும்ப திரும்பி எழும்பணும் என்றதையும் ஒரு மோட்டிவேஷனல் சாங் மாதிரி தான் அந்த பாட்டு இருக்கும் எழுதி. அந்த பாட்டு எனக்கு மிகவும் பிடிக்கும். இதே மாதிரி அல்லது இதை விட இன்னும் சமூகத்துக்குள்ள ஒரு ஒரு மிக நெருக்கமான அந்த காலத்துல இருந்து வசித்து வந்து கடந்து போன ஆட்களுக்கு இந்த பாட்டை இந்த வரிகளை கேட்கக்குள்ள டக்குன்னு ஒரு காந்தம் மாதிரி ஒட்டி கொள்ற ஒரு தன்மையை கொடுக்கணும் இன்னொரு பாட்டுன்றது ஆர்வம். ஏன்னா இந்த எழுதி என்ற பாட்டு வந்து இவ்வளவு காலம் நான் செய்த பாடல்கள்ல இந்த பாட்டு வந்து என்ன தனியா எடுத்து காட்டியிருக்குது, மக்களுக்குள்ள தனியா எடுத்து காட்டியிருக்கு. நிறைய பேர் வந்து இதுதான் இதுதான் உன்னுடைய டோன், இதுதான் உன்னுடைய உனக்கான ஒரு ஒரு அடையாளம் என்றதை எனக்கு இந்த பாட்டு வந்து எடுத்து சொல்லியிருக்குது. அந்த வகையில இந்த எழுதி என்ற பாட்டு வந்து எனக்கு மிகவும் பிடித்த பாட்டு. இந்த பாட்டுக்கு நான் இசையமைச்சு பாடியும் இருந்தேன். நான் வரிகள் என்னோட சேர்ந்து இணுவையூர் நத்தி நித்யதாசன் எழுதியிருந்தவர். அது மாதிரி இப்போ ரமணர் என்ன பாடியிருந்தவர் இந்த பாட்டு. என்னுடைய படைப்புகள் வந்து அதிகமாக சமூகத்தை சார்ந்து நிற்கிறதுக்கு காரணம் வந்து எங்களுடைய இனம் கடந்த காலத்துல வந்து நிறைய போர் சூழல்ல வாழ்ந்த நாங்க எங்களுடைய உரிமைகளுக்காக எங்களுடைய விடுதலைக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிற ஒரு இனம். அந்த வகையில வந்து நாங்கள் வந்து இன்னும் ஒரு கொண்டாட்டத்துக்குரிய சூழலுக்குள்ள போகல என்றதுதான் என்னுடைய கருத்து. எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய சமுதாயம், இந்த இப்ப இருக்கிற தலைமுறை வந்து ஒரு பிழையான வழிக்குள்ள போய் கொண்டிருக்கிறாங்க. போதை வஸ்து பாவனை, கல்வியிட அந்த முக்கியத்துவத்தை உணராத ஒரு தன்மை, எல்லா எல்லாமே எல்லாத்தையுமே வந்து நாங்க ஒரு சரியான ஒரு ஒழுங்குபடுத்தல், ஒரு சரியான நெறிப்படுத்தலுக்குள்ள கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது.
அந்த வகையில் அரசியல் ரீதியான ஒரு போராட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் ஒரு கலைஞர்கள் என்ற வகையில் இசையினூடாக என்ன செய்யலாம் என்றதுக்காகத்தான் அதிகமான படைப்புகள், என்னுடைய படைப்புகள் வந்து சமூகம் சார்ந்ததாகவே இருக்கிறது. சமூக ரீதியான படைப்புகளுக்கு உண்மையிலேயே அதிகளவான வரவேற்பு இல்லை என்றது உண்மைதான். ஆனால் சமூக ரீதியான படைப்புகளுக்கு வந்து வரவேற்பு வேண்டியோ அல்லது இந்த பாட்டு வந்து பிரபலமாகணும்ன்றதுக்காகவோ இது செய்யறதில்லை. உண்மையாகவே அதனுடைய அதனுடைய அந்த தாற்பயத்தை புரிந்து கொண்டவர்கள் அந்த பாடல்களை கொண்டு சேர்ப்பாங்க, எல்லா இடமும் கொண்டு சேர்ப்பாங்க, தாங்களும் அதை உணர்ந்து கொள்வாங்க. வணிக ரீதியான படைப்புகள் வந்து வணிக ரீதியான படைப்புகள் வந்து அது வந்து ஒரு முதலீடு சார்ந்தது, காசை போட்டு காசு எடுக்கக்கூடிய வேலையாக தான் இருக்கும். மற்றது வ வணிக ரீதியான படைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு மசாலா தன்மை இருக்கும். கூட வந்து அப்படியான பாடல்களை எங்கடாக்கள் விரும்புகிறாங்கன்றது உண்மையாகவே நாங்கள் வந்து இன்னும் ஒரு என்ன நிலையில இருக்கிறோம் என்றதை ஒரு அறியாத தன்மை, நாங்கள் ஒரு திறந்த சிறைச்சாலையில வசிச்சு கொண்டிருக்கிறோம் என்றதை நிறைய பேர், நிறைய எங்களுடைய அநேகமாக இளைஞர் சமுதாயம் இன்னும் உணர்ந்து கொள்ளலை. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கு முதல் ஒரு காலமும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒரு காலமும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன் முதல் பிறந்து அந்த யுத்த சூழ்நிலையில வளர்ந்தவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும், அந்த வழி தெரியும், எப்படி வாழ்ந்திருப்போம்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு வந்த ஜென்ரேஷன் வந்து முற்றிலும் ஒரு ஒரு சுதந்திரமான சுதந்திரமான ஒரு காலத்துல இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு சிறைச்சாலைக்குள்ள தான் இருக்கிறோம்ன்றது தெரியாது. அது காலப்போக்கில் உணரக்குள்ள நாங்க சொல்ற எங்களுடைய கருத்துக்கள், எங்களுடைய பாடல்கள் வந்து ஒரு ஒரு கட்டத்துல வந்து எடுபடும்.
மறக்க முடியாத தருணம்னு சொன்னால் என்னுடைய கலையகம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு என்னுடைய புதிய முத முதலாவது கலையகம். என்னுடைய ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இசைத்துறையை ஆரம்பித்து பெரிய ஒரு நீண்ட கனவாக இருந்தது. எல்லா இசைக்கலைஞர்களுக்கும் ஒரு கனவு இருக்கும், கட்டாயம் தனக்கண்டு ஒரு கலையகம், ஒரு இசைக்கலையகம் இருக்கணும் என்றது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அதை செய்த நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆறாம் மாதம் ஒரு சில காட்டுமிராண்டித்தனம் கொண்ட ஒருவர் சில பேர்களால் அந்த கலையகம் வந்து தாக்கப்பட்டு ஃபுல்லாகவே எரிக்கப்பட்டு நானும் வந்து தாக்கப்பட்டேன். நான் வாளால் வெட்டியிருந்தவங்க. அது எனக்கு வந்த காயங்கள் மாறிட்டு, ஆனால் அந்த நம்ம அவ்வளோ காலம் காத்திருந்து உருவாக்கின ஒரு விஷயம் அதை காப்பாற்ற முடியலை, இல்லாட்டி அதை அதை மாதிரி ஒரு கலையகத்தை வந்து நீ உருவாக்க முடியுமா என்றதுதான் ஒரு இன்றைக்கு வரைக்கும் மனசுல ஒரு பெரிய மன அழுத்தம், ஒரு கவலையாக இருக்கு. ஏண்டா அந்த ஸ்டூடியோ அந்த கலையகத்தை உருவாக்குறதுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருப்போம். அது கொடுத்த தாக்கம் இன்னும் இன்னுக்கு இந்த இப்போ நாலு வருஷம் ஆயிட்டு இன்றைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு என்ன சொல்றது, கனவுல கொண்டு வந்து கந்தக தள்ளி கொட்டின மாதிரி போயிட்டு. நிச்சயமா பார்ப்போம், ஆர்டிஸ்ட் என்றாலே அடிபடுறது தானே. அது மட்டும்தான் இன்றைக்கு வரைக்கும் மனசுல ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமாகவே இருக்கு.
நிச்சயமாக ஏஐ தொழில்நுட்பம் மூலம் ஒரு பாடலை அல்லது வரிகளை எழுதி எழு- எழுதுவது வந்து நிச்சயமாக அஹ், அதற்குரிய கிரெடிட்ஸ் வந்து ஒரு கலைஞனை சாராது. அஹ், ஒரு கலைஞன் என்பவன் எப்படி உருவாகிறான் என்றால் அவனுடைய அஹ், திறமை, அஹ், அவனுடைய உருவாக்க திறன், அவனுடைய சிந்தனை திறன் என்பவற்றை வைத்துதான் ஒரு கலைஞன் வந்து உருவாகிறான். ஏஐல வந்துட்டு நாங்க உள்ளீடு செய்து ஒரு ஒரு படைப்பை பெற்றுவிட்டு அஹ், அதை வச்சு ஒரு கலைஞனுக்கு வந்து பேர் எடுக்கலானே. எங்களுடைய ஹம், கற்பனை வளத்தை அல்லது எங்களுடைய அஹ், திறமையினை படை பயன்படுத்தி உருவாக்க வேண்டிய விஷயங்களை வந்து இப்படி ஏஐ மூலம் செய்கிறது வந்து அஹ், நிச்சயமாக எங்களுடைய கற்பனை வளத்தை வந்து கட்டுப்படுத்தும். அஹ், அதை வச்சு ஒருவருடைய திறமையை வந்து அளவீடு செய்ய முடியாத ஒரு நிலை தான் உருவாகும். அஹ், இனி வரும் காலங்கள் அப்படித்தான் அமைய போகுதுன்னு நினைக்கிறோம். பார்ப்போம். அறிவுரை சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. ஏனெண்டா உம், நாங்க உருவாக்குற எங்களுடைய தடங்கள் வந்து அஹ், நான் போய்க்கொண்டிருக்கிற என்னுடைய தடம் வந்து நான் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அஹ் அதால என்னுடைய தடத்தை பற்றி யாரும் வரலாம் ஆஹ் என்ற எண்ணம் என்னட்ட இருக்கு. ஆஹ் அறிவுரைன்றது வந்து அவங்களுக்குரிய வழிமுறைகள் வந்து ஆஹ் நாங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்க போறது இல்லை. அதால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும் இந்த இந்த இசைத்துறையை பொறுத்த வரைக்கும். அதால அறிவுரை சொல்ல வெளி வலிக்கிறது விருப்பம் இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம், இப்ப எங்களுடைய அனுபவத்துல இருந்து ஒரே ஒரு விஷயத்த சொல்லலாம். எங்களோட அஹ், ஈழத்தை பொறுத்த வரைக்கும், அஹ், எங்களோட மண்ணை பொறுத்த வரைக்கும் இந்த இசைத்துறை என்றது வந்து, அதுவும் இந்த சுயாதீன இசைத்துறை என்றதுல வந்து பொருளாதார ரீதியான வருமானங்கள், ஆஹ் இல்லாட்டி இந்த இந்த துறைக்குள்ள வந்து ஆஹ் எங்களுடைய ஆஹ் பொருளாதார ரீதியான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமாண்டா இல்லை என்று தான் சொல்லலாம். ஆஹ் அதுக்காக ஹம், இந்த துறையை வந்து நாங்க கைவிட்டு போக இயலாது. ஏண்டா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த இசைத்துறையை செய்யறதுக்கு ஒரு காரணம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு காரணம் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிரபலமாகணும், புகழ் பெறணும், ஆஹ் அல்லாட்டி இந்த இசைத்துறையால புகழ் பெற்று உழைக்கணும் என்று வரக்கூடிய ஆட்கள் ஆஹ் இருக்கிறாங்க இந்த- இந்த ஜென்ரேஷன். உங்களுடைய திறமைகளை வந்து நீங்க வெளில கொண்டு வரதான் வேணும். ஆனா உங்களுக்குரிய ஆஹ் அந்த மேடையை வந்து நீங்களே உருவாக்குங்க. ஆஹ் யார் சார்ந்தும் நிக்காம ஆஹ் நீங்களே உருவாக்கினா தான் அது உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தையும் உங்களை சரியா அது வந்து செதுக்கும். அந்த உங்களுக்கான மேடையை நீங்க உருவாக்குறது. யாரும் தர வாய்ப்பு வந்துட்டு யாரும் வாய்ப்பு தருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு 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 குறுகிய காலத்துல உங்களை இல்லாமலே ஆக்கி விட்டுரும் இந்த ஃபீல்டுல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ஒரு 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 சராசரியமா சராசரியான ஒரு நேர்கோட்டுல தான் என்னுடைய பயணம் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. ஆம், டக்குண்டு உயரத்துக்கு போகவும் இல்லை, நான் விழவும் இல்லை. என்னுடைய கலையகம் பாதிக்கப்பட்ட நேரமும் நான் அஹ், டக்குண்டு அஹ், என்னுடைய அஹ், அந்த மனத்திடம் இல்லாட்டி இந்த இசைத்துறை கொடுத்த அனுபவம் அஹ், நான் என்ன வந்து டக்குன்னு மீட்டு கொண்டேன். ஆம், இல்லாட்டி நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். இதை இது வந்து நிறுத்தக்கூடாது, இன்னும் ஓடணும் என்ற ஒரு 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 அழுத்தம் ஒன்று ஏற்பட்டது எனக்குள்ள. அஹ் அந்த வகையில இப்ப இருக்கிற கலைஞர்கள், இல்லாட்டி புதுசா வர கலைஞர்கள், உங்களுக்கான அஹ், இன்னொரு பிரத்யேக தொழில் ஒன்றை வச்சு கொண்டு இந்த இசைத்துறையில இருந்தா மட்டும்தான் உங்களால இதை நீண்ட காலத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.